பக்தி யோகம்ங்கிறது அங்கினால் அதற்கு அங்கங்கள் கர்மயோகமும் ஞான யோகம். எதுக்கு இது நேர பக்தி யோகத்துக்கு போனா என்னன்னு போக விடாதே. பக்தி ஆரம்பிக்கிறதுக்கு தடங்கலா பாபங்கள் இருக்கும் இல்லையோ, இந்த பாபங்களை தாண்டறதுக்கு கர்மம். இப்ப நாம் என்ன சுவாமி செய்யலாம் கர்ம யோகிகளா? ஏதான ஒண்ணு நாம செய்யக்கூடியதா சொல்லுமேனால் நல்ல குணங்களை வளர்த்துக்கணும். யாரையும் விரோதிக்காமல் இருத்தல், ஆரையும் வையாமல் இருத்தல், ஜீவஹிம்சை பண்ணாமல் இருத்தல், பொய் பேசாமல் இருத்தல், எல்லாருக்கும் நன்மை செய்தல், புலன்களை அடக்குதல், தான தர்மங்கள் ஈடுபடுதல். எத்தனை நல்லது நாம பண்றதுக்கு இருக்கு தெரியுமோ? இதை விடாம பண்ணிட்டு இருந்தாலே இதுவே கர்மயோகம் தான். நம்ம ஆசிரமத்துக்கு தகுந்த வர்ணத்துக்கு தகுந்ததை செய்யணும். கூட பொதுவான இந்த தர்மங்களை ஒண்ணு இல்ல, துவாதசி அன்னைக்கு ஒரு கீரை கட்டு கொண்டு போய் பசுமாட்டுட்ட கொடுத்தா கூட தர்மம் தான். அந்த சின்னதுலயே அந்த ஆரம்பிச்சு எத்தனை பெருசு, ஆனா ஏதோ ஒண்ணுல நமக்கு சம்பந்தம் இருக்கணும். துவாதசி அன்னைக்கு ததியாராதனம் பண்றது ரொம்ப உயர்ந்தது. பல பேருக்கு அன்னம் அளிக்கிறது துவாதசி அன்னைக்கு சிறந்தது. நான் எங்க சுவாமி போறது, துவாதசிக்கு இங்கேக்கும் ஏதானு சம்பந்தம் உண்டாப்போ, ஏதானு தெரிய போறதா, நாள் நட்சத்திரம் கூட புரியறது இல்லை. கவலைப்பட வேண்டாம். எங்கேயோ துவாதசி ததியாராதனை நடக்குமோ இல்லையோ, அதுல நம்ம பங்கு ஏதான ஒரு விதத்துல இருக்கணும். இப்ப நாம 100 பேரை கூட்டு போடுறது நடக்காது. ஆனா எத்தனை பேர் போட்டு இருக்காளோ இல்லையோ, அங்க நாம சம்பந்தப்படுத்திக்கலாமே. எத்தனையோ இடத்துல கோக்கள் பசுக்கள் பராமரிக்கப்படுறதோ இல்லையோ, அப்ப அந்த பராமரிப்புல நாம சம்பந்தப்படலாம். நித்தியம் நம்ம பெருமாளுக்கு ஆராதிக்கிறச்சே எல்லா பசுக்களும் சௌக்கியமா இருக்கணும், எதுவும் எந்த வெட்டுக்கும் போகக்கூடாதுன்னு பிரார்த்திச்சுக்கலாம் இல்லையோ. அந்த சின்ன சின்னதை கூட பெருமாள் தாராளமா ஒத்துக்கிறார். நீ ஓஹோன்னு ஆகாசத்துக்கு குதிக்கணும்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. எந்த சின்னது ஒன்னால முடியுமோ பண்ணு, சிறு துளி பெருவெள்ளம் ஆக போகிறது. ஆ கர்மயோகம் இது. ஞான யோகம் அது எதுக்கா பண்றோம் எதுக்கா பண்றோம் தெரிஞ்சு தெரிஞ்சுன்னு பண்ணாலே ஞான யோகம் தான். பிரதட்சணம் பண்றேன் எதுக்கு, பெருமாளுக்கு சமைத்து அவருக்கு கண்டுரோலை பண்றேன், அமுசிய பண்றேன் எதுக்கு, நான் ஏன் ஆராதனை பண்ணணும் எதுக்கு, ஏன் நெத்திக்கிட்டுக்கிறேன் எதுக்கு, இதை தெரிஞ்சுன்னு தெரிஞ்சுன்னு பண்ணேன்னா ஞானம் ஆயிடாதா? அந்த ஞானத்தோட கூடிய கர்மயோகம் பக்தி யோகத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது. கர்ம ஞானங்கள் அங்கமா இருக்க போறது. இது நான் எதுக்கு எதுக்குன்னு சொல்லச்சே, பண்ணாத்துக்கு கேள்வி கேளுங்கன்னு நான் சொல்லல, பண்றதுக்கு கேட்டு தெரிஞ்சுங்கோன்னு. என்னது சொன்ன உடனே ஒருத்தர் என்ன பண்ணுவார், சாமி வந்திருந்த உபன்யாசகர் எல்லாத்தையும் ஏன்னு கேட்டுட்டு தான் பண்ணணும்னு சொன்னார், அதனால இனிமே நான் நெத்தி கட்டுக்கிறதுக்கு ஏன்னு எங்க அம்மா சொல்லலைன்னா இட்டுக்கவே மாட்டேன்னு ஆரம்பிச்சா. அதெல்லாம் நான் சொல்லிட்டு போறதுக்கு வரல. இப்போ தாராளமா அவாவா பெற்றோர் என்ன சொல்றாலோ செய்யுங்கோ. மெதுவா நமக்கு வயசு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு போறச்சே தெரிஞ்சுக்கோ. எத்தனை நாம செய்தாலும் அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாம், பதில் உள்ளது. சாஸ்திரத்துல அனைத்துக்குமே பதில் கொடுத்துருவா. இப்ப கடைசியா பக்தி யோகத்துக்கு வரப்போறோம். கர்மஜான அனுகிரகீதையான பக்தி, கர்ம ஞானங்களை அங்கமாக கொண்ட பக்தி யோகம். பக்தி யோகம் எது? மனமும் மொழியும் மெய்யும் மூன்றும் பெருமானிடத்தில் ஈடுபட்டிருந்தால் பக்தி யோகம்.
கீழே சொன்னது கர்மயோகம் வேற. இப்போ அது ஆசிரம தர்மம், வர்ண தர்மம், கஷேத்ராட்டனம், பூஜை இதெல்லாம். ஆனா இப்ப சொல்றது பக்தினால் பவ்யமா இருக்கணும், பணிவோட இருக்கணும், நம்ம மனமும் மொழியும் மெய்யும் அவனிடத்திலே ஈடுபட்டிருக்கணும். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் இது பும்சார்பிதா விஷ்ணோ பக்திச்சேன் நவலக்ஷணா. நீங்க அடிக்கடி இந்த ஸ்லோகம் கேள்விப்பட்டிருப்பீங்களே. பிரகலாதன் தந்தை ஹிரண்யகசிபுனிடத்திலே பக்தின்னா என்னன்னு சொல்லிட்டு இருக்கான். யார்கிட்ட சொல்றான் பாருங்க. அப்படின்னா யார்கிட்ட வேணா சொல்லலாம், கவலைப்படாத சொல்லலாம்னு அர்த்தம். நாம சொல்றதை நல்லது சொல்ல போறோம், யார் வேணா கேட்டு போறாளே. எது இப்ப நல்லது? பெருமாளை பத்தி கேட்கறது, அவரை தியானிக்கிறது, அவர் திருவடிகளுக்கு அர்ச்சனை பண்றது, இடவிடாம அவருக்கு தொண்டு புரியறது, பகவானுடைய பக்தர்களுக்கு தொண்டு புரியறது, எத்தனையோ செய்யலாம் இல்லையோ. மன் மனாபவ மத் பக்தா மத்யாஜி மாம் நமஸ்குரு. மனசை என்னிடத்திலே வை, என்னையே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணு, வாயால என்னுடைய நாமங்களையே பாடு. அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யஹம் சததம் கீர்த்தயந்தः யதந்தశ్చ திருடவிரதாः நமஸ்யந்தశ్చ மாம் பக்தியா நித்தியயுக்தாக உபாசதே. நமஸ்கரிக்கிறான், நாம சங்கீர்த்தனம் பண்றான். நான் இல்லாமல் அலபமானாக, நான் அன்றி ஒரு நிமிஷம் அவனால இருக்க முடியாது. அவர் எங்கே எங்கே எங்கேன்னு தவிச்சுட்டே இருக்கான் இல்லையோ. அந்த பக்தனைத்தான் உயர்வா சொல்றார் கண்ணன். யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேன அந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமே யுக்ததமோ மதா. கர்மயோகியை விட ஞான யோகியை விட பக்தி யோகி தான் ரொம்ப சிறந்தவன் அர்ஜுனா. ஏன்னா அவன் எனக்கு கிட்டக்க வந்துட்டான் இல்லையோ. நித்தியயுக்தா, அவன் எப்பவும் கண்ணனோட சேர்ந்தே இருக்கணும்னு ஆசைப்படுகிறான். ஒரு நாள் விட்டு பிரிஞ்சா உயிர் கூட அவனுக்கு தரிக்காது. அவனுக்கு உணவும் கண்ணனே, குடிநீரும் கண்ணனே, வெற்றிலபாக்கும் கண்ணனே, தாரகம் போஷகம் போக்கியம் அனைத்தும் கண்ணனே என்று இருப்பவன் தான் பக்தியில் இருக்கிறான். இந்த பக்தி ஒண்ணுதான் என்னிடத்துல கொண்டு சேர்க்குங்கிறார். கர்ம ஜானத்தை பத்தி கண்ணன் அப்படி சொல்லல. பக்தியா து அனன்யா சக்கியா அகமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் திரஷ்டுஞ்ச தத்வேன பிரவேஷ்டுஞ்ச பரந்தப. பக்தி ஒன்றேதான் பெருமானை பார்ப்பதற்கோ அறிவதற்கோ அடைவதற்கோ பக்தி ஒன்றுதான் வழி. பக்தியா து அனன்யா சக்கியா, வேற எதனாலும் என்ன அடைய முடியாது, பக்தி ஒண்ணுனாலதான் அடைய முடியும்னு தெளிவா சொல்லிட்டார். ஆக இப்ப பக்தி மார்க்கம் வரைக்கும் கூட பார்த்துட்டோம். மனம் மொழி மெய் மூன்றும் பெருமானிடத்தில் ஈடுபட்டிருத்தல், பணிவோடு அவருக்கு தொண்டு புரிந்திருத்தல், அவரை விட்டு பிரிந்து நிமிஷமும் ஆற்றமாட்டாமல் இருத்தல். இந்த நெருக்கம் வளர வளர பிரியோகி ஞானினஹா அத்தியர்த்தமகம் சச்சமம பிரியா. அந்த ஞானிக்கு நான் ரொம்ப பிரியமாவன், எனக்கு அந்த ஞானி ரொம்ப பிரியமானவர். அத்தனை ஆழ்வார்கள் அத்தனை ஆச்சாரியர்கள் இந்த பக்தியிலே தோய்ந்து தானே தவிச்சுட்டு இருந்தா பகவானுக்காக. அது ரொம்ப சிறந்த நிலை.
அப்ப மூணுமே பார்த்துட்டோம், கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். இந்த மூணு சாத்தியோபாயம். இப்ப இனிமே சரணாகதியை பார்க்கணுமே சித்தோபாயம்னால் இதுல என்ன குறை? இப்போ நான் சரணாகதிக்கு போறதுக்கு இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்துலதான் சுவாமி சரணாகதி சரணாகதி சரணாகதிங்கிற உலகமெல்லாம் பக்தி பக்தின்னு சொல்லச்சே, நீங்க மட்டும் சரணாகதின்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா பாரு, ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்துல பக்தி இல்லேன்னு யாராலும் சொன்னாலன்னா தாராளமா பக்தி இருக்கு. ஆனா எந்த ரூபத்துல பக்தி இருக்குன்னு தான் கேள்வி. இப்போ பக்தி உளது, ஆனா பக்தி உபாயமாக கிடையாது. இத்தனை நாளி நாம பார்த்த பக்தி உபாயம். உபாயம்னா அதுதான் அழைச்சின்னு போய் சேர்க்கிற மார்க்கம். இப்ப இனிமே ஒரு பக்தியை பத்தி சொல்ல போறேன், அது சரணாகதர்களுக்கு இருக்கிற பக்தி, அது உபாயமாகவே ஆகாது. இத்தனை நாழி பேசினதெல்லாம் சாத்தியோபாயம், நாம சிரமப்பட்டு சாதிச்சுக்கிறது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சுவாமி. பக்தனா இருந்தால் ஒரு பக்தி மார்க்கத்துல இருந்து மோட்சத்துக்கு போகணும்னு பிரயத்தனம் பட்டிருந்தா முதல்ல அது அதிகிருத அதிகாரம். அப்படின்னா திரைவர்ணிக அதிகாரம், மூன்று வர்ணத்தவர்களுக்கு தான் அதிகாரம், சாஸ்திரம் கற்றவனுக்கு தான் அதிகாரம், ஆண்களுக்கு தான் அதிகாரம். நிறைய தொல்லை இருக்குதுல. கண்ணன் கீதையில சொல்லியிருக்கிற பக்தியை உபாயமா பற்றி மோட்சத்துக்கு போனோம்னால் வெகு சிலர் தான் போவார்கள். ஆனா அது புரியாம நம்ம சுத்தி சுத்தி பேசிட்டே இருக்கோம். பக்தி பக்தின்னு அவர் சொல்லியிருக்கிற பக்தி மார்க்கத்துக்கு பலருக்கும் அருகதை இல்லை அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். அதனால அது நமக்கு பொருந்தவே பொருந்தாது. பின்ன எது பொருந்தும்னால் அனைவருக்கும் பொருந்துவது சரணாகதி தான். இதுல ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது, பிராமண கஷத்திரிய வேறுபாடு கிடையாது, ஏன் மனித விலங்கு வேறுபாடு கூட கிடையாது. யார் வேணும்னாலும் சரணாகதி அனுஷ்டிக்கலாம் இல்லையோ. ஒரு காக்காசுரன் சரணாகதி, விபீஷணங்கிற ராட்சசன் சரணாகதி, ஒரு பெண் திரௌபதி 3 நாள் வீட்டுக்கு விலக்கான சமயத்துல சரணாகதி. திரௌபதி கண்ணனிடத்திலேயே எனக்கு புடவை வேணும்னு கேட்டது எப்ப தெரியுமோ? அவள் வீட்டுல இல்லாத நேரத்தில், விலக்கான நேரத்தில் கேட்டிருக்கிறாள். ரஜஸ்வலையா என்னே பிரபத்தி அனுஷ்டித்ததுன்னு பெரியோர்கள்லாம் எழுதி வச்சிருக்கா. அதனால யாரும் பண்ணலாம், எப்பவும் பண்ணலாம், எதுக்காகவும் பண்ணலாம். இது கால நியமமோ தேச நியமமோ அதிகாரி நியமமோ பிரகார நியமமோ ஒன்று சரணாகதி கிடையாது. அப்ப சரணாகதின்னா என்னது சுவாமின்னால், என்னால் என் ரட்சணத்தை பார்த்து கொள்ள இயலாது, தேவரீருடையதுதான் அந்த பொறுப்பு, அப்ப நீரே உம்மை அடைவதற்கு உபாயமாக இருப்பீர் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு விடுறோம் பாருங்க. இவ்வளவே சரணாகதி. சரணாகதி சரணாகதினால் நீரே உபாயமாறும், நான் பண்றது எதுவும் உபாயம் ஆகாது. அதெல்லாம் நான் நல்லா பட்டு பார்த்துட்டே நடக்காது சுவாமி. இனிமே ஒன்னே ஒண்ணு நீங்களே பார்த்து பண்ணுங்க. இப்போ ஒரு பெரியவர்கிட்ட நம்ம ஒரு கல்லூரியில் இடம் வேணுங்கிறதுக்காக சிபாரிசுக்காக போறோம். அவர் சொல்லுவார், நீங்க எல்லா இடத்துலயும் முயற்சி பண்ணி பாருங்க, பாப்போம், நானும் பாக்குறேன்னு. உடனே நம்ம ஜாகிரதையா எல்லா முயற்சியும் பார்த்துட்டேன் சுவாமி, உம்மை ஒருத்தரும் தான் வந்திருக்கேன், இப்போ நீர் கை விட்டீர் அவ்வளவுதான் போச்சுன்னு அப்பவே நம்ம உடைச்சிருவோம். நம்ம எங்கேயான போய் பாருன்னு அவர் சொல்ல போக, நாளைக்கு நம்ம போறச்சே நீர் அப்படி முயற்சி பண்ணிருப்பீரோன்னு நினைச்சுட்டேன்னு அவர் தள்ளி விட்டார்னா, வேண்டாம் வேண்டாம் சாமி, நான் ஒரு முயற்சியும் பண்றதாவே இல்லை, முயற்சியில நிறைய தோத்தாச்சு, நீர் தான் பிடிச்சுக்க வந்துட்டேன், நீர் ஒத்தரே உபாயமாறுங்கிற மொழியோ, அதுதான் சரணாகதி. அந்த சரணாகதி தான் இந்த 18 மாடி ஏறணுமே.
இந்த யந்திரத்துல ஏறி உட்காந்து ஏறினமே, அங்க ஒன்னே ஒண்ணுதான் ஆபத்து. உள்ள யந்திரத்துல ஏறியாச்சுன்னா அப்புறம் நம்ம வசத்துல நாம இல்லை, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. போனா போனது, போகாட்டா போனது, நடுவுல நின்னா நின்னது, விழுந்தா விழுந்தது. அப்ப உள்ள உட்காந்து கத்தினாலும் கதறினாலும் குதிச்சாலும் ஒன்னாகாது அது. ஆனா இதே மாடிப்படிகள் ஏறினா என்ன வேணா பண்ணிக்கலாம் இல்லையோ. இது என்னுடைய சாத்தியமா இருந்ததுன்னா எதை வேணா செய்யலாம். ஆனா சித்தத்தை பற்றும் போது மகாவிஸ்வாசம் தான் வழி. நம்மளை முழுக்க அந்த யந்திரத்துல இடத்துல சமர்ப்பிச்சுட்டோம். இப்போ அது பார்த்து கொண்டு போய் விட்டா விட்டதுல சேர்த்தி, அது கொண்டு போய் விடலைன்னா விடாத்துல சேர்த்தி. ஆனா அது கொண்டு போய் விடுற வரைக்கும் பேசாம நம்பணும், இது கொண்டு போய் விடும், கொண்டு போய் விடும், கொண்டு போய் விடும் என்று தானே காத்துட்டு இருக்கணும். அனன்ய சாத்தியே சுவாபீஷ்டே மகாவிஸ்வாச பூர்வகம் ததேகோபாயதா யாஞ்சா பிரபத்தி சரணாகதி. அப்ப சரணாகதின்னு சொன்னால் நான் விருப்பப்பட்ட மோட்சத்தை நானாக அடைவதற்கு வழி இல்லை, வாய்ப்பில்லை, என்னிடத்துல அதுக்கு சக்தியும் கிடையாது, எனக்கு பிராப்தியும் கிடையாது. மேலும் நான் முயற்சி எடுத்தேன் ஏன் ஒரு சுவாதந்திரத்தோட இருக்கணும்? அவசியம் இல்லை. நீரே உம்மை அடைவிக்கும் உபாயமாக இருப்பீர். இதைத்தான் திருவடியில சரணாகதி, திருவடியில சரணாகதின்னு சொல்றோம். இதை சொல்லும் போதே அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழன்னில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. உன் திருவடிகளையே உபாயமாய் உன் திருவடிகளையே சரணமாக பற்றினேன், வேறு புகழ் இல்லை. சரி, அந்த சரணாகதிக்கு என்ன யோக்கியத்தை வேணும் சுவாமி? பக்தி யோகம்னா யோக்கியத்தை எல்லாம் சொன்னீரே, என்ன தகுதி வேணும்ட்டு. சரணாகதிக்கு என்ன தகுதி வேணும்னால் வேற எந்த தகுதியும் இல்லைங்கிறது தான் இதுக்கு ஒரே தகுதி. சரணாகதிக்கு வேண்டிய தகுதி வேற ஏதான தகுதி இருந்தா இது வேலை செய்யாது. இது இந்த தகுதியா இருந்தா மட்டும்தான் செய்யும். இது சணப்பனார் கண்ட பிரம்மாஸ்திரம் போலே. ஆஞ்சநேயர் சண்டை போட ஆரம்பிச்சார், அக்ஷகுமாரனை ஒழிச்சுட்டார். அப்புறம் இந்திரஜித்து வந்தான். உங்களுக்கு தெரியுமே சுந்தரகாண்ட கதை. இந்திரஜித்து வரச்ச பிரம்மாஸ்திரத்தை விட்டான். அவர் எப்பவோ வர வாங்கி வச்சிருக்கா பிரம்மாஸ்திரம் ஒண்ணும் பண்ணாதுன்னுட்டு. இருந்தாலும் ராவணனை பார்க்கணும் இல்லையோ, வேணும்னு இப்படி கூனி குறுகி உட்கார்ந்தார். பிரம்மாஸ்திரம் ஏதோ அவரை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி உட்கார்ந்தார். இதை பார்த்த உடனே மக்ஷ ராட்சசன் எல்லாம் முட்டாள் ராட்சசன். அவன் என்ன நினைச்சான், இந்த குரங்கு இத்தனை படுத்தின பாடு, இவன் யான் இந்த பிரம்மாஸ்திரம் விட்டுப்படுத்தினா என்ன பண்றதுன்னு நிறைய சங்கிலி சணக்கயிறு தாம்பு கயிறை கொண்டு போட்டு ஆஞ்சநேயரை சுத்தி கட்டினான். பிரம்மாஸ்திரத்துக்கு ரொம்ப சூடு சொரணம் அதிகம். தான் ஒருத்தரை கட்டி வச்சிருக்கிறச்சே இன்னொரு சங்கிலியை கொண்டு கட்டினா பிரம்மாஸ்திரம் விடுதலை அடைஞ்சிரும், அது நிக்கவே நிக்காது. தான் சணப்பனார் கண்ட பிரம்மாஸ்திரம். சணக்கயத்தையோ தாம்பு கயத்தையோ போட்டு கட்டினா பிரம்மாஸ்திரம் நிக்காது. அதுக்கு மதிப்பு என்ன இருக்கு? அப்புறம் அது போட்டு கட்டி இருக்கிறச்சே ஒரு சங்கிலியை கொண்டு கட்டினா அது எங்கேயா நிக்குமா? அது புரட்டு போடுமோ இல்லையோ, போயிடுத்து. உடனே பிரம்மாஸ்திரம் விடுதலை ஆயிடுத்து. ஆனாலும் ஆஞ்சநேயர் இப்படியே உட்கார்ந்தார். இந்திரஜித்து கண்டுபிடிச்சிட்டான், இது ரொம்ப சாமர்த்தியக்கார வானரமா இருக்கு, இது நிஜமா பொய்யாத்தான் ஏற்கனவே உட்கார்ந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனுக்கு தெரியறது, சட்டம் தெரியுது அவனுக்கு. இந்த சணக்கயத்தை கட்டின உடனே பிரம்மாஸ்திரம் போயிருக்கும். போனா இவர் எழுந்துட்டு இருந்திருக்கணும் இல்ல? எத்தனை நாழி நிஜமா கட்டுப்பட்டவரா இருந்தா எழுந்துட்டு இருந்திருப்பார். இவர் பொய்யா நடிச்சுன்னு இருக்கார். அதனால அப்பவும் கட்டுப்பட்டாப்புல இருந்தார். இந்திரஜித்து புரிஞ்சுட்டு ஏதோ பெரிய வேஷம் போடுறது இந்த வானரம், ஜாகிரதையா இருக்கணும் தான் ராவணன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினான். பிரம்மாஸ்திர தாட்டம் தான் சரணாகதி. அந்த சரணாகதியை பண்ணிவிட்டா அத்தைத்தான் நம்பணமே தவிர இதுக்கு மேல நான் சணக்கயத்தை போட்டேன் சங்கிலியை போட்டேன்னா அது பொருந்தவே பொருந்தாது. ஏன்னா அப்பேற்பட்ட பெருமானுடைய திருவடியை பிடிச்சிட்டு இன்னொன்னு பிடிக்க முடியுமா? அப்ப வேறொரு தகுதி இல்லைங்கிறது தான் சரணாகதிக்கு தகுதியே.